வணக்கம். இன்றைய தினம் 108 வைணவ தலங்களிலே ஏழாவது தலமாக இருக்கக்கூடிய திருக்கண்டியூர் என்ற தலத்தை நாம் தெரிந்து கொள்வோம். பெருமாள் அரசாபன விமோசன பெருமாள், நின்ற கோலம், கிழக்கே திருமுக மண்டலம், தாயார் கமலவல்லி, விமானம் கமலாக்கிருதி விமானம் என்று அழைக்கப்படுகிறது. தீர்த்தம் கபால மோசன புஷ்கரணி, பிரத்யட்சம் அகஸ்தியர் ருத்ரன் ஆகியோர் வழிபட்டு நற்கதி பெற்றனர். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார் ஒரு பாசனம். தஞ்சை திருவையாறு மார்க்கத்தில் 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோயில் உள்ளது. பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து மீள்வதற்கு சிவபெருமான் தீர்த்த யாத்தனை செய்து பூ உலகமெங்கும் அலைய யார் பிச்சையிட்டாலும் கபாலம் நிறையாமல் போட்டவுடன் மாயமாய் மறைய திருக்கரம்பனூர் என்னும் உத்தமர் கோயிலில் மகாவிஷ்ணு கேட்டுக்கொண்டதற்கிணங்க மகாலட்சுமி பூர்ணவல்லி தாயார் பிரம்ம கபாலத்தில் பிச்சையிட்டதும் அது நிறைந்து சிவனின் துயர் தீர்ந்தது. பாத்திரம் நிறைந்து பசித்துயர் ஓய்ந்த போதும் மண்டையோடு மட்டும் கையை விட்டு நீங்காமல் இருக்க அந்த இடத்திலிருந்து திருமால் நினைத்து சிவன் வழிபட அப்போது திருமால் சிவபெருமானை கண்டியூர் வந்து பத்ம தீர்த்தத்தை நீராடி அங்கே எழுந்தருளில கமலவல்லி நாச்சியாரும் என்னையும் வழிபட்டால் கபாலம் கையை விட்டு அகலம் என்று சொல்ல அவ்வண்ணமே கண்டியூர் வந்து தீர்த்தத்தில் நீராடி எழுந்ததும் கபாலம் அகன்றது. இவ்வாறு அரண் சாபம் தீர்ந்ததால் அரசாப விமோசன பெருமாள் என்றே இங்கே திருமாலுக்கும் பெயர் உண்டாயிற்று என்பது வரலாறு. சில நாட்கள் இங்குள்ள கபால தீர்த்தத்தில் சிவன் நீராடியால் கபாலம் நீங்கியதாகும். சற்றே மாறுபட்டதுடனும் இந்த கதை பேசப்படுகிறது. சிவனுக்கு கண்டீஸ்வரர் என்று பெயர் இருப்பதால் அவர் சாபம் தீர்ந்த நினைவாக கண்டியூர் என்றே இந்த தலம் அழைக்கப்படுகிறது. பஞ்சகமல சேத்திரம் என்று அங்கு அழைக்கப்படும் 5 கமலங்கள் உள்ளன. அதாவது கமலாச்சேத்திரம், கமலா புஷ்கரணி, கமல விமானம், கமலநாதன், கமலவல்லி நாச்சியார் என 5 சிறப்பாக போற்றப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டோம். நன்றி.